உலைக்களம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய முற்போக்கு பேசுகிற அரசியல் கட்சிகள் கூட இந்த பிஜேபியினுடைய மதவாத அரசியலுக்குள்ளே விழுந்துடுறாங்க என்பதை பற்றி ஒரு செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்வதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். நண்பர்களே, உலகத்தில் பல நாடுகள் இன்றைக்கு கடந்த 50 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியை எட்டியிருக்கின்றன, நமக்கெல்லாம் தெரியும். சீனா இந்தியாவுக்கு பிறகு 2 ஆண்டுகளுக்கு பிறகு தான் விடுதலை அடைந்தது. ஆனால் இன்றைக்கி அமெரிக்காவுக்கே சவால் விடுகின்ற அல்லது அமெரிக்காவை பணிய வைக்கின்ற அளவுக்கு வல்லமை மிக்க நாடாக மாறி போயிருக்கிறது. வியட்நாம்னு ஒரு சின்ன நாடு, ஒரு 10 கோடி மக்களை கொண்ட ஒரு நாடு, அது 1976 தான் விடுதலை அடைந்தது. அந்த நாடு இன்றைக்கு அறிவியல் தொழில்நுட்பத்தில் மிக முன்னேறிய ஒரு நாடாக இன்றைக்கு மாறி போயிருக்குது. தென்கொரியா ஒரு சின்ன நாடு. அதுபோல் தென்கிழக்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய பல நாடுகள் இன்றைக்கு அறிவியல் தொழில்நுட்பம், வர்த்தகம், மக்களுடைய பொருளாதார வாழ்க்கை, வாழ்க்கை தரம், இது எல்லாத்துலேயுமே இந்தியாவை விட மிகப்பெரிய அளவுக்கு முன்னேறிக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் அவர்கள் இந்த மதம் என்கிற அந்த குப்பையை தூக்கி ஓரமாக தூக்கி எறிஞ்சிட்டு, கடவுள் நம்பிக்கைங்கிற முட்டாள்தனத்தை தூக்கி ஓரமாக தூக்கி எறிஞ்சிட்டு, முழுக்க முழுக்க அறிவியலையும் அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகளையும் அறிவியல் உணர்ச்சி மக்களுக்கு மாணவர்களுக்கு கல்வித்துறையில் உருவாக்குவது என்று முழுக்க முழுக்க அரசியல் சார்ந்து தன்னுடைய நாட்டினுடைய வளர்ச்சியை திட்டமிடுவதன் காரணமாகத்தான் அவங்க இவ்வளோ பெரிய வளர்ச்சியை அவர்கள் எட்டியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கி உலகத்திலே பெரிய நாடு நம்ம மூணாவது பொருளாதாரம், நாலாவது பொருளாதாரம், மூணாவது பொருளாதாரமாக உயர போகிறோம் என்றெல்லாம் மோடி பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருந்தாலும் எல்லாவற்றிலும் ரொம்ப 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 பின்தங்கிய நிலையில் தான் நம்முடைய நாடு இருக்கிறது. நமக்கு அதுக்கு ஏராளமான உதாரணங்கள் இருக்குன்னா அது பக்கம்லாம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த பிஜேபி தன்னுடைய அதிகாரத்தை பெறுவதற்கு அவர்கள் இந்த கீழ்த்தரமான இந்த மத உணர்ச்சியை பயன்படுத்தி கொண்டு எப்படி தன்னுடைய அதிகாரத்தை தக்க வைத்து கொண்டார்கள் என்பது நமக்கெல்லாம் தெரியும். குறிப்பாக ராம ஜென்ம பூமி விவகாரத்தை கையில் எடுத்து எப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மூடத்தனத்தை மூலதனமாக வைத்துக்கொண்டு அவன் அதிகாரத்துக்கு வந்தாங்கிறதெல்லாம் நமக்கெல்லாம் தெரியும். இப்போவும் ஆன்மீகத்தை தான் அவர்கள் அரசியல் ஆயுதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அதே ஆன்மீக அரசியலை திராவிட இயக்கமும் பயன்படுத்துகிறது. திராவிட இயக்கம் பயன்படுத்த தாண்டி இப்போ சோசியலிசம் பேசுகின்ற, பொது உடைமை பேசுகின்ற சிபிஎம் கட்சியும் இதை பயன்படுத்துகிறது என்பதுதான் ரொம்பவும் வருத்தத்திற்குரிய, அதே நேரத்தில் ரொம்பவும் அபாயகரமான ஒரு போக்காக நான் கருதுகிறேன். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், வருகின்ற செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதிக்குள்ளே ஐயப்பன் கோயில் உங்களுக்கெல்லாம் தெரியும், பம்பையில் இருக்குது. பத்தனம்திட்டா மாவட்டத்தில் பம்பை என்கிற ஆற்றங்கரையில் ஐயப்பன் கோயில் இருக்குது. அதெல்லாம் நம்ம பத்திரிகையில் படிக்கிற செய்தி தான், நான் அந்த பக்கமெல்லாம் போனதில்லை. அந்த ஐயப்பன் கோயிலில் இன்றைக்கி ஒரு பெரிய மாநாடு ஒன்றை அவர்கள் நடத்தப் போகிறார்களாம். என்ன மாநாடு? த குளோபல் ஐயப்ப சங்கமம். உலகு தழுவிய அளவில் ஐயப்ப சங்கமம் என்கிற பெயரால் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் வரவழைச்சு ஒரு பெரிய ஒரு மாநாடு ஒன்று நடத்தப்போவதாக அறிவித்திருக்கிறார்கள். அந்த மாநாட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பினராயி விஜயன் வந்து அழைச்சிருக்கிறாரு. அந்த அழைப்பை ரொம்ப கண்ணியமாக ஓரமாக வச்சுட்டு, ஐயா எனக்கு வேறு வேலை இருக்குது, அதனால் எனக்கு அந்த மாநாட்டுக்கு வர முடியாது, எங்கள் ஊரில் ஐயப்ப பக்தர் ஒருத்தனே ஐயப்ப சாமியே ஒன்று ஒரு சாமி வந்து மந்திரியாக இருக்குது சேகர் பாபுன்னு, அவர் அனுப்பி விடுறேன். இன்னொரு பக்தர் இருக்கார் மந்திரி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன், அது ரெண்டு பேரும் உங்கள் ஊருக்கு அனுப்பி வைக்கிறேன், என்னால் வர முடியாதுன்னு சொல்லி அவர் மென்மையாக ஒதுங்கிட்டார். அது ஒரு செய்தி. அது என்ன அப்படின்னு சொன்னால், அது அந்த மாநாட்டை கேரளாவினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமை தாங்கி நடத்துகிறார். இப்போ ஐயப்ப பக்தர்களுடைய சங்கமத்தை கூட்ட வேண்டிய அவசர அவசியம் என்ன இருக்குது? எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ ஐயப்பனுக்கு வந்து மாநாடு நடத்த வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதுக்கு ஒரு காரணத்தை கற்பிக்கிறாங்க. என்ன காரணம் என்றால், கேரளாவில் இப்போ எப்படி தமிழ்நாட்டில் HRNC இருக்குதோ அதே போல் கேரளாவில் இருக்கக்கூடிய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோயில்களை நிர்வாகம் செய்வதற்கு ஒரு நிறுவனம் இருக்கிறது. அது ட்ரிவாங்கூர் தேவசம் போர்டு என்று ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் தான் கேரளாவில் இருக்கக்கூடிய 1240க்கு மேற்பட்ட கோயில்களை நிர்வாகம் செய்கிறார்கள். அந்த தேவசம் போர்டு கட்டுப்பாட்டில் தான் ஐயப்பன் கோயிலும் இருக்குது. ஐயப்பன் கோயில் சமாச்சாரத்தை அவங்க தான் நிர்வாகம் செய்கிறார்கள். அப்போ அந்த தேவசம் போர்டு உருவானது வந்து 1950இல், அதனுடைய 75வது ஆண்டாம் அந்த ஆண்டு. அதனால் 75 ஆண்டுகள் நிறைவடைந்த அந்த முத்து விழாவை கொண்டாடுவதற்கு பினராயி விஜயன் அம்மா ஐயப்ப சங்கமம் என்று ஒரு இதை ஏற்பாடு செய்திருக்கிறார். இது வந்து இதை பற்றி தான் நாம் வந்து ரொம்ப கவலைப்படணும். இப்போது கேரளாவில் இருக்கிறது சிபிஎம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசாங்கம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சியத்தின் மேலே நம்பிக்கை கொண்ட கட்சி. அதனால தான் அந்த கட்சிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்னே பேர். ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு கட்சி இன்றைக்கு ஐயப்பனுக்கு வந்து ஒரு சர்வதேச சங்கம், உலக சங்கம் நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஏன் இப்படி இவர்கள் சிந்திக்கிறார்கள் என்பதுதான் நம்முடைய கேள்வி. இந்த அப்போ ஐயப்பனுக்கு ஒரு மாநாடு நடத்துறது இவங்க எவ்வளோ செலவு பண்ணுறாங்க? 773 கோடி ரூபாய்க்கு ஒரு மிகப்பெரிய திட்டம் வகுக்கப்பட்டிருக்கிறது. பம்பையில் 200 கோடி ரூபாய் செலவில் பம்பை பகுதியை வந்து மேம்படுத்துவது, போக்குவரத்து வசதிகளை உருவாக்குவது, அப்புறம் வந்து இன்னும் தங்குமிடங்கள், இன்னும் ஜெர்மன் பாணியில் வந்து ஒரு பெரிய டென்ட்டு போட போகிறாங்களாம். யார்? ஐயப்ப மாநாட்டிற்கு வரக்கூடிய அந்த பிரதிநிதிகள் எல்லாம் வந்து தங்க வைப்பதற்கு ஒரு பெரிய டென்ட்டெல்லாம் போட போகிறாங்களா. இப்போ ஒரு அதிநவீன முறையில் அந்த மாநாடு நடக்க போகுது. இப்போ ஐயப்பன் பக்தி என்பது ஒரு காலத்தில் நான்லாம் சிறுவனாக இருக்கும் பொழுது நான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறதுங்கிறது ஒரு பிரமிப்பான ஒரு விஷயமா ஊருக்குள்ளே பேசிக்குவாங்க. ஏதாவது ஒருத்தன் ரெண்டு பேர் தான் ஊருக்குள்ளே போவான். அது 48 நாள் கடுமையான விரதம் இருப்பாங்கம்மா. இப்போ கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை கல் முள்ளெல்லாம் கடந்து ரொம்ப கஷ்டப்பட்டு காலுக்கு செருப்பு இல்லாமல் தான் 48 நாள் இருக்கணும். வந்து அசைவம் சாப்பிடக்கூடாது, பல கட்டுப்பாடுகளெல்லாம் வச்சுருப்பாங்க. இப்படியெல்லாம் ரொம்ப கடுமையான விரதம் இருந்து தான் ஐயப்பனை பார்க்க முடியும். அப்படி அந்த விரதத்தில் கொஞ்சம் குறைபாடு இருந்தால் கூட ஐயப்பன் கோச்சுவார், தண்டிச்சிருவாருன்னெல்லாம் பயமுறுத்தினானுங்க. ஆனால் இப்போ என்னாச்சு, 48 நாளுங்கிறது 4 நாளாக சுருங்கி போய் 3 நாளாச்சு, 1.5 நாளாச்சு. இப்போ நினச்சவெல்லாம் திடீர்னு ஒரு மாலையை தூக்கி போட்டு எவன் வேணாலும் போகலாம். எவன் கேட்குறது? இவன் வந்து உண்மையிலேயே பக்தியோட அந்த ஐயப்ப சம்பிரதாயங்களோட மாலை போட்டானா அப்படிங்கிறதெல்லாம் எவன் கண்டுபிடிக்கிறது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா லட்சக்கணக்கில் போகிறான், எவன் வேணாலும் போகலாம். ஆனால் அப்படி வந்து அது வந்து ஒரு வியாபாரமாக மாறி போயிடுச்சு. ஐயப்பன் கோயில் போயிட்டு வர்றதுங்கிறது வந்து ஒரு ரெக்ரியேஷன் மாதிரி, ஒரு மனமகிழ் மன்றத்தில் போய் சீட்டாடுறது மாதிரி, அல்லது ஒரு நாளைக்கு நல்லா ஜாலியாக இருக்கணுங்கிறதுக்காக வந்து டாஸ்மாக்கில் போய் தண்ணி அடிச்சுட்டு வர்றது மாதிரி ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுங்கிறது வந்து ஒரு வகையான வந்து ஒரு போதையில் உருவாகக்கூடிய ஒரு தற்காலிகமான ஒரு மகிழ்ச்சி, அவ்வளோதான். அதுக்கு மேலே அதில் ஒன்றும் இல்லை. அதனால் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவனுக்கும் தெரியும், போயிட்டு வர்றதுனால ஒரு மயிர் நடக்காதுன்னு அவனுக்கு தெரியும். இருந்தாலும் கூட அது லட்சக்கணக்கான பேரை ஈர்க்கிறது. இப்போ தமிழ்நாட்டை தாண்டி வந்து கேரளா தமிழ்நாட்டை தாண்டி தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரான்னு சொல்லி இப்போ அது வந்து பெரிய அளவுக்கு பரவி இருக்குது. பரவி ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக மாறி போயிருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு கேரள அரசாங்கம் பெரிய அளவுக்கு வருமானமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கேரள அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக ஐயப்பன் மாறியதற்கு பிறகு இப்போ ஐயப்பனை எப்படியாவது ப்ரொமோட் பண்ணுறதுக்கு புது புது வழிகளை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு குறுக்கு வழி தான் அந்த மாநாடுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் என்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஐயப்ப மாநாட்டை எதுக்குடா நடத்த போகிறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. இந்த ஐயப்ப மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடி போன வருஷம் இதே மாதிரி நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் பிஜேபிக்காரன் திருப்பரங்குன்றத்தில் போய் இந்த சிக்கந்தர் தர்காவை அகற்றணும், அது வந்து திருப்பரங்குன்றம் வந்து இந்துக்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு ஒரு அக்கப்போர் பண்ணி ஒரு கலாட்டா பண்ணானுங்க. அந்த கலாட்டாவை தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய HRNC Hindu அறநிலையத்துறை ஒரு அனைத்துலக முருக பக்தர்கள் மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க. எதுக்குடா முருக பக்தர்களுக்கு திடீர்னு மாநாடு என்ற கேள்வியை நம்ம அப்போதே எழுப்பினோம். அப்புறம் அரசாங்கமே செலவு பண்ணி ஒரு பெரிய மாநாட்டை நடத்தி உனக்கு அது ஒன்றா ஊரில் இருக்கவன் எல்லாம் கூப்பிட்டு இந்த தமிழ்நாட்டோட கலவரம் பண்ணுறதுக்குன்னு ஒரு பையன் இருக்கிறான் அர்ஜுன் சம்பத்துன்னு, அவனை தூக்கி வச்சுக்கிட்டுலாம் வந்து வந்து ஒரு மாநாடு நடத்துனாங்க. அது எதிர்பார்த்த மாதிரி ஏதோ ஒரு கூடி கலைஞ்சு ஓஞ்சு போச்சு. எல்லாம் அது மாநாடு நடத்தினவங்க சாப்பிட்டது தான் மிச்சம், அது அதனால எந்த பலனும் கிடையாது. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறார்கள்னு சொன்னால், பிஜேபிக்காரன் வந்து எப்படி மதத்தை வந்து அரசியலுக்கு பயன்படுத்துகிறானோ ஓட்டுக்கு பயன்படுத்துகிறானோ அதே மாதிரி நம்மளும் பயன்படுத்தி பார்ப்போம்னு முருகனை பயன்படுத்துறதுக்கு திமுக முயற்சி பண்ணி பார்த்துச்சு. அது ஒன்றும் பெரிய லாபம் கிடைச்ச மாதிரி எனக்கு தெரியல.
இப்போ இதை பார்த்துட்டு பண்ணுறாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. கேரள அரசாங்கம் பினராயி விஜயன் இன்றைக்கி ஐயப்ப பக்தர்கள், ஏன்னா முருக பக்தர்களோட ஐயப்ப பக்தர்கள் அதிகம், ஒரு பெரிய வருமானம் தரக்கூடிய வந்து நிகழ்ச்சி அது. அதனால் அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று பினராயி விஜயன் முடிவு செய்திருக்கிறது மாதிரி தெரியுது. ஆகையினாலே தான் இவர்கள் வந்து இன்றைக்கு இந்த மாநாட்டை நடத்துகிறார்கள். இது வந்து ஒரு மத சார்பற்ற அரசியல் சட்டத்தின் கீழ் செயல்படுகின்ற ஒரு அரசு ஒரு குறிப்பிட்ட மதத்தின் நிகழ்ச்சிகளை நடத்துவது, குறிப்பிட்ட மத நிகழ்ச்சிகளுக்கு அந்த மாநில முதலமைச்சர்கள் அந்த அமைச்சர்கள் பங்கு கொள்வது, இதெல்லாம் அரசியல் சட்டத்தை அவமதிக்கின்ற செயல் மட்டுமல்ல, அரசியல் சட்டத்திற்கு துரோகம் இழைக்கின்ற நடவடிக்கை. நீ சாமி கும்பிடுறதுன்னா வேற எங்கேயா போய் கும்பிட்டுக்க. அப்போது முருக பக்தர்களுக்கு மாநாடு நடத்தணும்னு சொன்னால் மற்ற மதங்களுக்கெல்லாம் மாநாடு நடத்துவியா நீ? இது என்ன கேலி கூத்து? அப்போது இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், பிஜேபிக்காரன் என்ன பாணியில் இந்துக்களுடைய ஓட்டை வந்து வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறானோ அதே பாணியில் போனால் இந்துக்கள்லாம் நமக்கு ஓட்டு போடுவான்னு சொல்லி கேனத்தனமாக நினைக்கிற மாதிரி தெரியுது. இப்போ தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் மத நம்பிக்கை சார்ந்து யாரும் ஓட்டு போடுறதில்லை, பெரும்பாலும் அந்த மாதிரி கண்ணோட்டத்தில் இருக்கிறதில்ல. அவர்கள் அரசாங்கம் வந்து வேலைவாய்ப்பு உருவாக்குமா, வந்து மற்றபடி பொருளாதார வளர்ச்சிக்கு ஏதாவது வேலை செய்யுமா, ஏழைகளுக்கு ஏதாவது நல்ல திட்டங்கள் கிடைக்குமா, அப்படி தான் யோசிக்கிறானே தவிர எவனும் வந்து இப்போ மாநாடு நடத்தினா அந்த குங்கும துண்ணூறு கொடுக்கறதுனால ஒருத்தனும் ஓட்டு போட்டுற மாட்டான். இதுதான் தென்னிந்தியாவினுடைய நிலைமை. ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு இவர்கள் இதுபோல் வந்து மாநாடுகளை நடத்துவது என்பது ஒரு அரசாங்கமே மூடத்தனத்தை வளர்ப்பது மட்டுமல்ல, கடவுள் பக்தியை வளர்ப்பது என்பது வெறும் கடவுள் பக்தியோடு நிற்கிறது இல்லை, அது மதத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்குது. அது மத உணர்ச்சியும் சேர்த்து வந்து தூண்டி விடுது. அப்போது மதவெறியை ஒழிக்க வேண்டும் என்று ஒரு பக்கம் பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் மதவெறிக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வளர்க்குற வேலையும் அரசாங்கங்கள் செய்வது என்பது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது என்பதுதான் நம்முடைய வந்து பார்வை. அதுபோல் வந்து இன்றைக்கி வந்து இந்த மாநாடு நடத்த திட்டம் போட்டு அறிவித்த உடனேயே பிஜேபி என்னடா வந்து நம்ம அடிமடியிலேயே சிபிஎம் கை வைக்கிறது போல என்று பயந்திருக்கிறார்கள். அதனால் பிஜேபிக்கார கத்துறான், ஆஹா நீ எப்படி வந்து மாநாடு வந்து சிபிஎம் நடத்தலாம், சிபிஎம்முக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம், நீ எப்படி மாநாடு நடத்துவ, நீ வந்து ஐயப்ப பக்தரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லைன்னா உன்னை விட மாட்டேன். அப்போ நிச்சயமாக அந்த மாநாடு நடத்தினாங்கன்னா பிஜேபிக்காரன் ஏதோ கலவரம் பண்ணுவாங்கிறது மட்டும் உறுதி, ஏதாவது கலாட்டா பண்ணுறதுக்கு இப்போயே திட்டமிடுவான். அதே போல் விஸ்வ இந்து பரிஷத்தும் இதை எதிர்த்திருக்கிறார்கள், காங்கிரஸும் எதிர்த்திருக்கு. சிபிஎம் கட்சி இப்படி வந்து மதத்தை அரசியலாக்குவது, மதத்தை வைத்துக்கொண்டு மத அரசியல் செய்வது என்பது ரொம்ப தவறானது என்று அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். ஆகையினால் நாம் என்ன சொல்கிறோம்னு சொன்னால், அதாவது பிஜேபிக்காரனை விட்டுருவான், ஆனால் திராவிட இயக்கம் என்று சொல்லிக்கொள்ளுகின்ற இயக்கங்கள் அல்லது பொது உடைமை இயக்கங்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற இயக்கங்கள் அடிப்படையில் அறிவியல் பார்வை கொண்டவர்களாக தங்களை கருதி கொள்கிறவர்கள் இப்படி மத உணர்வுகளை தூண்டி விடுவதும் கடவுள் பக்தி என்கிற மூடத்தனத்தை தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் ஒருத்தர் தான் எல்லாரும் எல்லாத்தையும் பேசினா, சமத்துவத்தை, பெண் சமத்துவத்தை பேசினார்கள், ஏற்றத்தாழ்வை பற்றி பேசினார்கள். ஆனால் தந்தை பெரியார் ஒருவருக்கு தான் கடவுள் இல்லை, கடவுள் வந்து ஒரு பொய், கடவுளை வழிபடுறவன் முட்டாள், கடவுளை பரப்புவன் அயோக்கியன் என்று சொல்லக்கூடிய வல்லமையும் துணிவும் தந்தை பெரியாருக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கும் கூட தந்தை பெரியாரை எப்படி நினைவுபடுத்திக் கொள்கிறார்கள்னு சொன்னால் கடவுள் இல்லைன்னு சொன்னவர்னு. ஏன்னா அப்படி சொல்வதற்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் தந்தை பெரியாருக்கு முன்பும் சரி பின்பும் சரி அவனுக்கும் வரல. நாம் கம்யூனிஸ்டுகள் என்று சொல்லிக் கொள்கின்ற சிபிஎம் கட்சி ஏன் இப்படி வந்து குறுக்கு வழியில் இறங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கேள்வி. ஆகையினால் இதை நம்முடைய சிபிஎம் தோழர்கள், அடிமட்டத்து தோழர்கள் உணர வேண்டும். அடிமட்ட தோழர்கள் இந்த கேள்வியை எழுப்ப வேண்டும். ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது அதிகாரத்தை பிடிக்கணுங்கிறது தான் கம்யூனிஸ்டுடைய நோக்கம் கிடையாது. கம்யூனிஸ்டுடைய நோக்கம் இந்த சமூகத்தில் சமத்துவத்தை உருவாக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வை ஒழிக்க வேண்டும், சுரண்டலை ஒழிக்க வேண்டுங்கிறது தான் கம்யூனிஸ்டுடைய நோக்கம். உனக்கு ஐயப்பனுக்கு வந்து பஜனை பாடுறது நோக்கம் அல்ல. இதை வந்து நம்முடைய தொண்டர்கள் புரிந்து கொண்டு கேள்வி எழுப்பினால் தவிர மேலே இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்கள் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். நான் அண்மையில் ஒரு ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செய்தியை பார்த்தேன். தீக்கதிர் சிபிஎம் கட்சியினுடைய பத்திரிகை, அந்த பத்திரிகையில் ஒரு சின்ன டைரி ஒன்று போட்டிருக்கிறாங்க, ஒரு 20 ரூபாய்க்கு. எனக்கு ஒரு நண்பர் வாங்கி கொடுத்தாரு. அந்த டைரியில் இந்து பண்டிகைகள்னு போட்டு தமிழ்நாட்டில் இந்து பண்டிகைகளுக்கு என்னென்னைக்கெல்லாம் விடுமுறைன்னு சொல்லி இந்த லிஸ்ட்டை போடுறாங்க. நான் வந்து தீக்கதிர் பத்திரிகை போடுற ஒரு டைரியில் இந்து பண்டிகைகளுக்கு வந்து எந்தெந்த விடுமுறை நாட்கள் பட்டியலை போட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதை போடுறதுனால இந்த டைரியை வந்து எங்கே விற்க போகிறீங்க? சிபிஎம் தொண்டர்கள்ட்ட தான் விற்க போகிறீங்க. இப்போ அவர்களுக்கு வந்து என்னென்னைக்கு வந்து அமாவாசை அன்னைக்கு, பௌர்ணமி அன்னைக்கு, கார்த்திகை அன்னைக்கு, தீபாவளி அன்னைக்கு, பொங்கல் அன்னைக்குன்னு சொல்லணுமா என்ன? அப்போது நம்முடைய பொதுவுடைமை இயக்கமே எப்படி சிந்திக்கிறது என்று சொன்னால், மேலும் மேலும் அறிவியல் சிந்தனை வளர்ப்பது, தம்முடைய கட்சி தோழர்களுக்கும் அறிவியல் பார்வையை உருவாக்குவது என்பதை தாண்டி பிஜேபி என்ன மோசமான வந்து ஒரு பிற்போக்குத்தனமான ஆயுதத்தை கையில் எடுக்கிறானோ அந்த ஆயுதத்தை நாம் கையில் எடுத்து அதிகாரத்தை பெற வேண்டும் என்கிற அளவுக்கு சுருங்கி கீழே இறங்கி போயிருக்கிறது என்பதுதான் இதனுடைய பொருளாக நான் கருதுகிறேன். ஆகையினால் சிபிஎம் நடத்துகின்ற இந்த மாநாடு என்பது எந்த விதத்திலும் வந்து ஒரு பொது உடைமை கோட்பாட்டுக்கு உகந்ததல்ல. அதே போல கேரள சமூகத்தை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கையும் அல்ல. இது போன்ற முயற்சிகளை இவர்கள் கைவிட வேண்டும். கைவிட வேண்டும் என்று சொன்னால் அந்த கட்சியில் இருக்க தொண்டர்களை இதை கேள்வி எழுப்ப வேண்டும். நன்றி.